கஞ்சன்ஜங்கா ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஞாபகம் இருக்குல்ல? எக்ஸ்பிரஸ் வந்து இன்னொரு ட்ரெயின் கூட மோதி 9 பேர் உயிரிழந்தாங்க, 41 பேர் காயம்பட்டாங்க. அந்த சமயத்தில் அதுக்கு பயங்கர நியூஸ் வேல்யூ. அதுக்கப்புறம் நம்ம மறந்துட்டோம். ஆனால் ரயில்வேஸ் மறக்கிறது இல்லைங்க. அதை எடுத்துட்டு அதுக்கோசரம் ரொம்ப நிறைய ரீசர்ச் எல்லாம் பண்ணி இதை தவிர்த்தே ஆகணும்னு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு பேர் கவச். கவச் அப்படின்னா கவசம், நம்ம தமிழ் வார்த்தையில் கவசம், ஆர்மர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். அது வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இந்திய ரயில்வேயே நமக்கு டெவலப் பண்ணியிருக்கு. இது வந்து இண்டிஜினஸாக நம்மளே நம்ம இந்தியாவிலே தயாரிச்சிருக்கிறோம் இந்த கவசத்தை. இது வந்து ஒரே ட்ராக்கில் ஆக்சிடெண்ட் நடக்கிறத, ரெண்டு ட்ரெயின் நேருக்கு நேராக வந்து மோதுறத தடுக்குது. இதுதான் கவச்சோட முக்கியமான விஷயம். இப்போது வந்தே பாரத் ரயில் வருது இல்லையா, அதில் எல்லா ரயில்லையுமே இந்த கவச் பொருத்தப்பட்டிருக்கு. இது வந்து எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷனில் லோக்கோ பைலட் வந்து அவருக்கு செயல்பட முடியாமல் போகுது அப்படின்னாக்கா, பிரேக்கை யூஸ் பண்ண முடியாமல் போகுது அல்லது பண்ணாமல் விடுறாரு அப்படின்னாக்கா, கவச் வந்து தன்னை போலேயே பிரேக் அப்ளை பண்ணிடும். இது வந்து எவ்வளோ அழகான ஒரு விஷயம். ரூட் லோ இதில் வந்து 1465 கிலோமீட்டர்ஸுக்கு 139 லோக்கோவிற்கு இந்த கவச் செஞ்சுருக்கு. அப்படியானா ட்ரெயினுக்கும் இருக்கும், அந்த ரூட்டில் இருக்கிற இத்தனை கிலோமீட்டருக்கும். இது வந்து சவுத் சென்ட்ரல் ரயில்வேல நமக்கு இது சாத்தியமாயிருக்கு. இன்னும் மற்றதுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இது வந்து இதை பற்றி நான் வேற ஒரு வாட்டியும் பேசுகிறேன். ஆனால் இது வந்து இப்போ தமிழகத்துலேயும் வேறொரு 12 மாநிலங்கள்லையும் நம்ம கவச்சுக்கு இது வருது. டெண்டர்ஸ் இது பண்ணியிருக்காங்க, கோரியிருக்காங்க மக்கள்கிட்ட இருந்து. 2700 க்ரோர்ஸுக்காக்கும் இந்திய ரயில்வே இந்த டெண்டரை கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. அப்போது பார்த்துக்கோங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த கவச் பற்றி இன்னும் நிறைய விஷயம் நம்ம RDSOலாம் இருக்குது, அதாவது research designs and standards organisation அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இந்தியன் ரயில்வேஸ் கீழே வருது. அவங்களோட செயல்பாடுகள் பற்றியெல்லாம் நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன்.